அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நாளைக்கு வந்து நாக சதுர்த்தி. எப்பவுமே வருஷா வருஷம் நம்மளுக்கு தீபாவளி முடிஞ்சு தீபாவளி அமாவாசை இருக்குது இல்லைங்களா, அதனுடைய 5வது நாள் வரும் இல்லைங்களா. அமாவாசை கழிச்சு எப்பவுமே சதுர்த்தி வரும் இல்லைங்களா. அதில் வர்ற அந்த 5வது நாள் சதுர்த்தினா 4வது தான். ஆனாலும் அது மத்தியானம் முடிகிறத வச்சு அப்படி வச்சு அது ஒரு 5வது நாள் கணக்கில் பார்த்தா கரெக்டாக வரும். நம்ம மாலை வேளையில் நம்ம போயிட்டு அந்த இது பண்ணணும். ஆனால் அந்த நேரத்தில் சதுர்த்தி இருக்கணும். ஆனால் கேலண்டரில் என்ன சதுர்த்தின்னு போட்டுட்டாங்கன்னா அவங்க எந்த நேரம்னாலும் ஒரு நேரம் போயிட்டு எங்கே கோயிலுங்கள்லாம் இருக்கிற நாக இதுங்களை கழுவி அதுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு தீபாவளி கழித்து அது வரும். ஆனால் எல்லாருக்குமே நினைவு இருக்குமா இல்லையா எனக்கு தெரியல. ஆனால் நான் உங்களுக்கு இந்த வருஷம் நான் மென்ஷன் பண்ணுறேன். எப்பவுமே தீபாவளி கழித்து தான் உங்களுக்கு முருகருடைய அந்த சஷ்டி 6 நாள் வரும். 7வது நாள் அந்த முருகர் கல்யாணம் நடக்கிறது. அப்போ தான் எப்பவுமே ஸ்டாண்டர்டாக வரும், தீபாவளி கழிச்சு தான். அதே மாதிரி தீபாவளி கழிச்சு வர்றது நாக சதுர்த்தி. இதே இன்னொன்று கருட பஞ்சமி நாக பஞ்சமின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் ஒன்று வருது பார்த்திங்களா. அது வந்து காளி ரூப கடவுள் மாரியம்மா, காளி, அந்த மாதிரி காளி ரூப அம்மனுக்கும் நாகத்துக்கும் உள்ள ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ண மாதிரி இருக்கிற சக்தி அது ஆடி மாதத்துக்குள்ள அந்த சமயத்தில் வர்றது. ஆனால் இந்த தீபாவளி கழிச்சு வர்றதுல என்னதுன்னா முருகரும் நாகமும் சேர்ந்தது. நீங்கள் முருகர் பக்கத்துலேயும் நாகம், சேவல், மயில் இதெல்லாம் இருக்கிறதுல பார்க்கலாம். விஷ்ணு பக்கத்துலேயும் நீங்கள் நாகம் இருக்கிறத பார்க்கலாம். சிவன்கிட்டையும் நீங்கள் நாகம் இருக்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லா கடவுள்கிட்டையுமே நீங்கள் நாகம் இருக்கிறத பார்க்கலாம். அதுக்கு காரணம் அந்த யோக சக்தி, அந்த முதுகுத்தண்டினுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து மேலெழுந்து 2 பாம்புகள் போன்று மேலே எழுந்து வர அந்த குண்டலினி சக்தி தான். அவங்க அப்படி ஒரு ஆன்மீகத்தில் அது ஒரு மாதிரி சக்தியை பெற்றுக்கொண்டாங்க எல்லாமே. நம்மளுடைய கடவுள்கள் எல்லாமே மனித ரூபமாக இருந்து தான் இந்த சக்தியை பெற்றவங்க எல்லாமே. அந்த சக்தி சேர்த்து நம்ம கும்பிட்றதுக்கும் அது கணக்கு. அதே மாதிரி ராகு கேதுனாலே நம்மளுக்கு வந்து அந்த நாகம் இல்லைங்களா. இதில் கல்யாண சம்பந்தமான குழந்தை சம்பந்தமான விஷயம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த நாக சம்பந்தமான பூஜைகளை யாரெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஜாதகப்படி அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, கல்யாண ஆகத்தில் குழந்தை பிறகுதுன்னா கூட ஒருவேளை அவங்க வீட்டில் ஒரு அவங்க அம்மாவோ இல்லை அவங்க பாட்டியோ தொடர்ந்து அந்த நாக பூஜைங்களை பண்ணுறது, இந்த நாக சதுர்த்தி தீபாவளி அடுத்து வர நாக சதுர்த்தி பூஜை பண்ணுறது, நாக கல்லுங்களை வந்து வணங்குறது, இந்த பழக்கம் இருந்தாலும், இல்லை ஜோதிடர் சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடி போயிட்டு நீங்கள் 9 வாரம் பண்ணுங்கள், நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு அந்த நாகக்கல்லுக்கு பாலபிஷேகம் பண்ணி அதுக்கு இது பண்ணுங்கள், இப்படி சொல்லி செஞ்சாலும் அதுக்கான பலன் நிச்சயமாக உண்டு. அதை நான் என் கண் கூட பார்த்துருக்கேன். நிறைய முறை வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனுடைய பார்ட்டாக தான் நான் சொன்னது. சதயம் 9 சதயங்களில், ஏன்னா ராகு பிறந்தது சதய நட்சத்திரத்தில் பிறந்தது. சதயம் நட்சத்திரம் இருக்கிற அன்றைக்கி மாதத்துக்கு ஒரு முறை வரும். அன்றைக்கி வர்ற ராகு காலத்தில் போயிட்டு இந்த மாதிரி நாகக்கல்லுக்கு நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் பூசி 2 மஞ்சள் கயிறு அதில் கட்டி அங்கே விளக்கு ஏற்றி கற்பூரம் ஏற்றி 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு ஒரு கயிறு எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிக்கிட்டு வந்துடுங்க. அதை 3 நாள் உங்கள் கழுத்தில் வச்சுருந்து அதுக்கப்புறம் கழட்டி வச்சுடுங்க. அப்புறம் எடுத்து போயிட்டு அங்கேயே இருக்கிற அந்த அரச மரத்துக்கீழே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அரச மரத்துலேயே கூட அதை கட்டிடலாம், நீங்கள் கழட்டின கயிறு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அது வந்து அந்த விஷயம் வந்து நான் 9வது சதயம் பண்ண போகிறது வந்து வர நவம்பர் தான். வர வர நவம்பர் 1ஆம் தேதி சதயம். அன்னையிலேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் யாரும் அது பண்ணலையோ அன்னையிலேருந்து கூட நீங்கள், அதாவது நவம்பர் 1ஆம் தேதி சதயம் வருது, அதுக்கு தனி வீடியோ நான் போடுவேன். அது ஒரு பக்கம் இருக்குது. இப்படி இந்த நாகம், இந்த ராகு, கேது, சதயம் பூஜை பண்ணுறதுனால, அதுக்கு முன்னாடி லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறதுனால நிறைய ஆன்மீக விஷயங்கள் நேற்று கூட சொன்னேன் பார்த்தீங்களா நான் உங்களுக்கு. முருகர் வந்து உங்களுக்கு வந்து அந்த திருநீற்று பச்சிலை என்ற விஷயமாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த பிரிஞ்சி இலையில் எழுதி உங்கள் வேண்டுதல் வைக்கணும்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி கடவுளே வந்து எனக்கு இந்த இது வந்து குலதெய்வம் வந்து என்கிட்ட சில விஷயங்கள் சொல்லுச்சு. வீட்டில் இருக்கிற எல்லா ஜன்னலும் துடைக்க சொல்லுச்சு. என்ன அன்றைக்கி 1:30 மணி வரைக்கும் குலதெய்வம் என்கிட்ட பிரபஞ்சமும் குலதெய்வம் பேசிக்கிட்டு இருந்தாங்கலாம் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. இது என்ன ஆகுதுன்னா, ஆன்மீக விஷயங்கள் நம்ம அதிகமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால, எனக்கு மட்டும் இல்லை நீங்கள் கூட ரொம்ப தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா கடவுள்களும் பிரபஞ்சங்களும் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கும். அது பேச ஆரம்பிக்கிறத கண்ணாலேயே பார்க்க முடியாது. அதை கண்ணால் ஒரு ஆப்ஜெக்டாக பார்க்க முடியாது, அதை உணரத்தான் முடியும். ஆனால் உங்களால் எங்குமே ப்ரூவ் பண்ண முடியாது. அந்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு வந்துடும். கட்டாயம் உண்மைன்னு தெரியும், ஆனால் ப்ரூவ் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சால் உங்களோட வச்சுக்கோங்க. அதை ப்ரூவ் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு சொல்லணும்லாம் ட்ரை பண்ணாதீங்க. அது அப்படியே உணர்வாகவே இருந்துட்டு போகட்டும். அந்த விஷயம் எனக்குள்ளே இப்போ நிறைய நடக்க ஆரம்பிக்குது. காரணம் என்னென்னா, உங்களுக்கும் சொல்கிறேன், இந்த சதய பூஜையாக இருக்கட்டும், இந்த நாக பூஜையாக இருக்கட்டும், இன்றைக்கி முருகர் இதுவும் ஜாயின் ஆகுது, இதெல்லாம் சொல்கிறேன். இதில் ஒரு இந்த வீடியோ முடியுது கடைசி வரைக்கும் பாருங்கள். மாவிளக்கு விஷயமும் அந்த 2 மந்திரமும் சொல்ல போகிறேன். அந்த 2 மந்திரமும் டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன், அதை பற்றி சொல்கிறேன். கொஞ்சம் இந்த விஷயத்தை கேட்டுக்குங்க. இது தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரதுனால நான் வந்து வெறும் ஆன்மீகமாக சாமி கும்பிட்ற விஷயம் இல்லாமல் கிரகங்களோடு தொடர்புடைய விஷயங்கள், கன்னி தெய்வ ஆத்மா, உங்களுக்கு வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் அந்த சூரிய கர்மாவோடு தொடர்புடைய நட்சத்திரங்கள். அதே சமயத்தில் தந்தை வழி விஷயங்களோட தந்தை வழி சிறிய கன்னிப்பெண் போனால் அவங்களோட தொடர்புடைய விஷயங்கள்னு சொல்லிட்டு பிளானட்ஸோடு சம்மந்தப்பட்டு ஜோதிடம் சம்பந்தமாக அந்த ஆன்மீக விஷயங்களை நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த யூனிவர்ஸோடைய கனெக்ஷன் நல்லாவே கிடைக்கிறதுனால அந்த கடவுள்கள் நம்மக்கிட்ட பேசுகிறதாக இருக்கட்டும், அல்லது நம்ம பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், நமக்கு கடவுள் வந்து நல்லது பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்த நம்ம எந்த மாதிரி கண்ணோட்டத்தில் அதை பார்க்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரிஞ்சுட்டே வரும். எனக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கும் புரியும்.
இதில் நான் முக்கியமான விஷயத்தை அடுத்த வீடியோவில் தான் போட போகிறேன். ஏன்னா இந்த வீடியோவை நாளைக்கு வரைக்கும் தான் பார்ப்பீங்க. நாளைக்கு தான் இன்றைக்கி ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அந்த ரிசர்ச்லேயே தான் இருக்கிறேன். ரிசர்ச்சுன்னாவே ஒரு ஜோதிடர் வாயில் வந்துட்டால் சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு கோவம் வந்தால் கூட பரவாயில்ல, சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கோவம் வரும். ரிசர்ச்னு உன் வாயால் நீ எப்படி சொல்லலாம்? அது வந்து ஒரு லேபில் போய் ஒரு டெஸ்ட் பண்ணுற விஷயம் தானே அப்படின்னு. அந்த மாதிரி அது அது இன்னொரு நாளைக்கு அது தனி வீடியோ போடுறேன். இந்த ஜோதிடர்கள் வாயிலையோ இல்லை ஆன்மீக பர்சன்ஸ் வாயில் ரிசர்ச்னு வந்துட்டாலே அதுக்கு எத்தனை பேருக்கு அது கிண்டல் இருக்குது. ஆனால் எதை எதை வந்து நம்ம ரிசர்ச்சுன்னு புரிஞ்சுக்கணுன்றதை பற்றி தனி வீடியோவை நான் போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போது ஏன்னா நீங்கள்லாம் கூட ஒரு ஜோதிடர் தான். எல்லாருமே போயிட்டு ஹிஸ்ட்ரி ஜாகிரபி படிக்கலையா 10th வரைக்கும்? எல்லாருமே போயிட்டு இது படிக்கலையா உங்களுக்கு 10th வரைக்கும் சில சப்ஜெக்டை படிக்கலையா? அந்த மாதிரி தான் இந்த ஜோதிடமும் ஆன்மீகமும் நீங்களே கூட உங்கள் வீட்டுக்கான ரிசர்ச்சராக நீங்கள் தான் இருக்கணும். ஒரு சைல்டு டாக்டர் வந்து எனக்கு குழந்தை பிறந்த பின்னாடி கூட எல்லாமே லேடி டாக்டருங்க தான். ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து அந்த தேட்டர் உள்ள இருந்த 11-12 பேருமே லேடி தான். ஒரு ஜென் இவங்க கூட கிடையாது உங்களுக்கு. அதில் ஒரு குழந்தைக்கான ஒரு இது வருவாங்க அனஸ்தீசியா கொடுக்கறதுக்கு. அதில் வந்து ஒரு லேடி டாக்டர் வந்தாங்க. அவங்க பேர் இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்க பேர் இந்திராணி, அந்த டாக்டர் நேம். அவங்க சொன்னாங்க, ஃபஸ்ட்டு குழந்தை வந்தோடனே முதல் மாதமே நம்மளுக்கு தடுப்பூசி போகிறதுக்கு அதுக்குன்னா தொடர்ந்து கொஞ்சம் அவங்ககிட்டயே தான் போவோம். அந்த குழந்தை சிசேரியன் பண்ணி எடுக்கும்போது இருந்த அதே சேம் டாக்டர்கிட்டே அதே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனால அவங்களே கொஞ்ச நாள் அவங்கக்கிட்ட தானே பார்ப்போம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஒரு குழந்தைக்கு அவங்க அம்மா தான் டாக்டரு, ஃபஸ்ட்டு டாக்டரு, அதுக்கப்புறம் தான் நாங்கள்லான்வாங்க. அந்த மாதிரி தான் ஜோதிடத்தில் இப்போ நாங்கள் என்ன தான் ரிசர்ச்னு சொன்னால் கூட உங்கள் ஃபேமிலிக்கு உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன தேவை இருக்குது, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குதுன்ற விஷயத்த நான் சொல்லிவிடுவேன். இன்றைக்கி நாகமும் இன்றைக்கி முருகரும் ஒன்றா வருது, ஒன்றா மந்திரம் சொல்லிடுங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் நீங்கள் அதை சொல்லுவீங்க. சொன்ன பின்னாடி உங்கள் வீட்டில் என்ன மாதிரி அந்த பிரச்சனைகள் இன்க்ரீஸ் ஆகுதா குறையுதா, இல்லை நீங்கள் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறீங்களா, இன்க்ரீஸ் ஆனால் கூட எதனால் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு போகிறீங்கன்னா அங்கே ரிசர்ச் ஸ்டார்ட் ஆகிடுது. எதனால் அது இன்க்ரீஸ் ஆச்சு, இன்க்ரீஸ் ஆகி அது எப்போ குறைஞ்சிது, அது இன்க்ரீஸ் ஆனதுனால தான் குறைஞ்சிது அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ரிசர்ச். அந்த ரிசர்ச் உங்கள் வீட்டுக்கு நீங்களே உங்கள் வீட்டுக்கான ஜோதிடராக இருந்து நீங்களே அதை ரிசர்ச்சில் போகணும், அதுக்குள்ளே நீங்கள் வரணும் உள்ளே. அது ஆன்மீக சக்தி சொல்லலாம். இப்போ தொடர்ந்து இது ஒரு வேலையாக நான் பண்ணின்னு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு சொல்கிறத நானும் பண்ணுறேன். இதில் என்ன நடக்குதுன்னா, அந்த கடவுள்கள் என்கிட்ட பேசுறது என்னால் உணர முடியுதுன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதுவும் கூடவே இந்த அமானுஷ்ய சக்திகள் தீய சக்திகள் விஷயமும் ஒரே மாதிரியான பவரில் வந்துடுது நம்மக்கிட்ட. நல்லது பேசுகிற மாதிரியே கெட்டதும் காட்சி கொடுக்குது. பல வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி நான் அப்படி ஒன்று பார்த்தேன், அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் இப்போ நான். அந்த வீடியோ போடலாம் தான் நினச்சேன். ஆனால் நாளைக்கு நாகசக்தி இருக்குது, அதை போட்டுடலாம் அப்புறமா இதை போடலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அக்டோபர் 14ஆம் தேதி குலதெய்வமும் பிரபஞ்சமும் என்கிட்ட பேசி அன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் சக்தியோடு என்கிட்ட வந்து எனக்கு சில புரிதல்களோட அதிக ஆன்மீக சக்தி அன்னையிலேருந்து இருக்குது. அன்னையிலேருந்தே தொடர்ந்து சில விஷயங்களை ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று காட்டினே இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரீமாக வருது. எப்பவுமே வர மாதிரி இல்லாமல் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. அந்த அக்டோபர் 14லேருந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது சில விஷயங்கள். அதில் இது வரைக்கும் அந்த கடவுள் பேசுகிற மாதிரியும் முருகர் பேசுகிற மாதிரியும் தான் இருந்தது. இன்றைக்கி நான் முதல்ல ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயத்தை பார்த்தேன். பார்த்துட்ட உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, அது உடனே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதோ இல்லை உடனே பண்ண மாட்டேன். திரும்ப திரும்ப ரிசர்ச் தான் அதை பண்ணுறேன். எப்படின்னா, உண்மையிலேயே என் கண்ணில் பார்த்த அந்த காட்சி இப்படி ஒரு வேளை நடந்திருக்குமா, அதை நம்ம இப்படி கண்ணில் நம்மளுக்கு அப்படி காட்சிப்பட்டிருக்குமா, வாய்ப்பே இல்லையே. மறுபடியும் அந்த இடத்துல போய் பார்க்குறேன். அந்த இடத்துல ஏதாவது ஒரு இருது காற்றுக்கு அசைஞ்சு அந்த இடத்துல வந்திருக்குமா, இல்லையே, இந்த இடத்துல எந்த பொருளுமே இல்லையே, அந்த இடத்துல பறந்து வந்து உழத்துக்கு கூட வாய்ப்பு இல்லையே, இல்லை அந்த ஜன்னலுக்கு அந்த பக்கமாக அது நடந்திருக்குமான்னா அந்த ஜன்னல் நம்ம கண்ணு ஜன்னலினுடைய முன்னாடி இருந்த கோடுகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணுமே, ஆனால் அது அப்படி இல்லையே, அதுக்கும் பிஃபோர் முன்னாடி நல்லா க்ளீனாக பார்த்தோமே அப்படின்னு காலையிலேருந்து பார்க்குறேன். இதுதான் முதல் முறையாக ரெண்டாவது முறையாக தெரியல எனக்கு இந்த அளவுக்கு ஒரு அமானுஷ்யத்தை. இது வந்து கடவுள் சக்தின்னு சொல்ல முடியாது. இதை நிச்சயமாக கடவுள் சக்தி இன்னும் என்னால் சொல்ல முடியல. ஆனால் இது வந்து அந்த இடத்துல நான் அந்த மூதாதையர்கள் படங்கள்லாம் வச்சுட்டுருக்கிறேன். என்னை வளர்த்த அம்மாவிலேருந்து என்னுடைய அப்பா பயாலஜிக்கல் அப்பா படத்துலேருந்து எல்லாமே வச்சுட்டுருக்கேன். அந்த இடத்துக்கு கிட்ட தான் அதை நான் பார்த்தேன். இது நான் நிறைய முறை இந்த மாதிரி எதனா பார்த்தா கூட இல்லை, நம்ம முடி வந்து கண்ணுக்கு கிட்ட வந்துடுது, அந்த முடி தான் அப்படி பெருசாக என்லார்ஜ் ஆகி தெரிஞ்சிருக்கும்னு அதை வந்து இல்லை இல்லை அது கிடையாதுன்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணிவிடுவேன். இல்லை இல்லை அது கிடையாதுன்னு. ஆனால் இன்றைக்கி நடந்தது அப்படி இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. க்ளீனாக சேரில் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். அதை பற்றி அப்புறமா அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இவங்க வந்து ஜீவிதா, அவங்களுடைய ஜீவிதாவுடைய ஃபேனாகவே நான் மாறிட்டேன்னு சொல்லலாம். மொத்தமே ஒரு 4-5 வீடியோ தான் அவங்களது பார்த்துருப்பேன். அவங்களுடைய ஃபேனாகவே நான் மாறிட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய தாட் ப்ராசஸ் நிறைய விஷயங்கள் என்னோட ஒத்து போகுதுன்றதுனால இந்த மாதிரி தான் அமானுஷ்யத்தை பற்றி அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப கரெக்டுன்னு புரிஞ்சுது எனக்கு. அதை பற்றி தனியாக வீடியோ போடலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த அமானுஷ்யம் சம்மந்தமான ஒரு வீடியோவை தான் எனக்கு இருக்கிற உணர்வுகள் ஜீவிதா அவங்க சொல்கிறதும் அந்த டைப் விஷயந்தான் சொல்லி நான் போடலான்னு இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே இன்றைக்கி அப்படி ஒரு காட்சியை பார்த்துட்டேன். அந்த வீடியோ தனியாக போடுறேன். ஏன்னா இது நாளைக்கான வீடியோ. 2 மந்திரம். ஏன்னா முருகரும் நாக சதுர்த்தின்றதுனால நாகம்ன்றதும் இணைச்சி நம்ம கும்பிடும்போது அதுக்கு ஒரு தனி சக்தி உண்டுன்றதுனால 2 மந்திரமுமே நான் போடுறேன். நாக மந்திரமும் போடுறேன். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, ஓம் சரவண பாபா அப்படியே ஒன்று எடுத்து ஒரு லெட்டர் எடுத்து பின்னாடி போட்டால், ஒரு லெட்டர் எடுத்து பின்னாடி போட்டான்னு வரும் இல்லைங்களா.
அதாவது இங்கே பாருங்கள், இது நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதை சொல்லுங்கள் சஷ்டி முடிகிற வரைக்கும்னு 36 முறை சஷ்டி கவசம் சொல்கிறதுக்கு சமம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஓம் சரவண பவன்னு 6 முறை, ரவண பவசன்னு 6 முறை, வனபவசரன்னு 6 முறை, நபவ சரவணன் 6 முறை, பவசரவணன்னு 6 முறை, பசரவணபன் 6 முறை. இதில் கூட யாரோ ஒரு கமெண்ட்டில் வந்து ஒரு வியூவர் சொல்லியிருந்தாங்க, இதில் வான்ற வார்த்தையும் சான்ற வார்த்தையும் ரிப்பீட் ஆகக்கூடாது. ஃபஸ்ட் டைம் சொல்லும்போது வா சான்னு சொல்லிடணும், செகண்ட் டைம் வ ச வரும்போது அதை எச் சேர்த்த மாதிரி ஒரு ஹஸ்கினஸோட வாஷ் வாஷ அப்படி சொல்லணும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க ஒருத்தர். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணுங்கள். இந்த இது ஏற்கனவே நான் சஷ்டிக்காக சொன்னது தான், ஆனாலும் டிஸ்கிரிப்ஷனில் இதையும் போடுறேன். ஏன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு நாகக்கல்லுக்கு பால் இதெல்லாம் பண்ணி எப்பவுமே நாக இதுக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, நம்ம மஞ்சள்லாம் பூசி எப்பவுமே பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணுறது கூட மாவிளக்கு போட்டுடுங்க. இந்த முறை மாவிளக்கு எப்பவுமே நீங்கள் போகிறதா இருக்கலாம், ஆனாலும் இந்த முறை நான் சொல்கிறது மாவிளக்கு ஒரு வெத்தலை மேலே வச்சு மாவிளக்கு போட்டுட்டு மாவிளக்கு ஏற்றின பின்னாடி இந்த ஓம் சரவண பவ இருக்குது பார்த்தீங்களா, இதையும் சொல்லுங்கள். ஒன்று ஒன்றையும் 6 முறை சொல்கிறது. ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, முருகரும் இது சஷ்டி சமயம் தானே, திங்கள் செவ்வாய் வரைக்கும் சஷ்டி தான் இது தானே இருக்குது உங்களுக்கு முருகருது. இந்த சமயத்தில் நாகம் மீட் ஆகுது இல்லைங்களா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணும்போது அதுக்கான சக்தி அதிகன்றதுனால இதையும் சொல்லிவிடுங்க. அப்புறம் இதையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். அது என்னதுன்னா நாகத்தோட இதுதான். ஓம் நாகராஜாய வித்மகே சசஸ்ரவனாய தீமகி தன்னோ சர்ப்ப பிரசோதயாத்துன்றதை போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் சொல்லுங்கள். அதை நீங்கள் ஒரு முறையே சொல்லலாம், இல்லை நீங்கள் 5 முறை சொல்லலாம், அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒன்று ஒன்றையும் 6 முறை சொல்லுங்கள், அதையும் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் போட்டுட்டுனாலும் நீங்கள் செல்லு அங்கேயே எடுத்து போனீங்கன்னா கூட இதையும் சொல்லி அதையும் சொல்லிடுவீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா மாவிளக்கு போட்டுட்டு இதை சொல்லிவிடுங்க. எப்பவுமே நீங்கள் நாகப்பூஜைக்கு அந்த நாகக்கல்லுக்கு என்ன பண்ணுறீங்களோ அது பண்ணிவிடுங்க. இல்லை இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் நாகக்கல்லாண்டு போய் பண்ணுறது இல்லைன்னா கூட உங்கள் வீட்டுக்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் இந்த முறை கண்டிப்பாக அந்த நாகசதுர்த்திக்கு போயிட்டு அந்த முருகரையும் இதுவும் சேர்த்து பண்ணிவிட்டு அந்த நாகக்கல்லை கழுவிட்டு அங்கே வந்து ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு ஒரு இது பண்ணிடணும், அவ்வளோதான். ஒரு விளக்கேற்றிட்டு ஒரு மஞ்சள் நூல் சுற்றுவாங்க, இந்த பஞ்சு இது மாதிரி சுற்றுவாங்க, இல்லைன்னா நூல் கண்டு நிறைய அதையும் அந்த மரத்தையும் சேர்த்த மாதிரி சுற்றுவாங்க. நம்ம நார்த் சைட்லலாம் இந்த நான் சாவித்திரி தேவின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வட் சாவித்திரிக்காக நார்த் சைடில் நூல் சுற்றுற இதுவாக அவங்க ரொம்ப பண்ணுவாங்க இதுக்கு. நம்ம ஊரில் தீபாவளி கழிச்சு வர நாகசதுர்த்தி அன்றைக்கி தான் இந்த மரத்துக்கு அரச மரத்துக்கும் அந்த நாகக்கல்லுக்கும் சேர்த்து நூல் சுற்றுறது, மஞ்சள் நூலையோ இல்லை ஒயிட் கலர் நூலையோ கூட சுற்றுறத நம்ம இந்த நாகசதுர்த்தி சமயத்தில் பண்ணுவோம். நார்த் சைடில் கர்நாடகாவிலலாம் இந்த வட் சாவித்திரின்னு சாவித்திரி தேவிக்காக பண்ணுற விரதத்துக்கு தான் அவங்க அரச மரத்துக்கு நூல் சுற்றி சொம்பில் அந்த கலச சொம்பு மாதிரி இதில் எடுத்து போய் தண்ணி எடுத்து போய் அந்த சொம்புலேருந்து தண்ணி ஊற்றுவாங்க இதுக்கு அரச மரத்துக்கு. இது எப்பவுமே பண்ணுறது பண்ணுங்கள். எப்பவுமே நீங்கள் பண்ணலைன்னா கூட உங்கள் வீட்டுக்கு கீழே நாக இது இருந்ததுன்னா அதுக்கு எடுத்துன்னு போயிட்டு மாவிளக்கு எடுத்து பண்ணுங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வெறும் நாகம் உங்கள் வீட்டில் வந்து முருகர் எதிர்க்கவே நாகத்தை நினச்சி வச்சுக்கிட்டு குட்டி நாகம் அதெல்லாம் நீங்கள் வச்சு வணங்கறதா இருந்தாலோ, இல்லை ஒரு நாகத்தை நினச்சி நீங்கள் ஒரு மாவிளக்கு மட்டும் ஏற்றிக்கிட்டு இப்போ நான் சொன்ன ஸ்லோகத்தை 2 முறை சொல்லிட்டா போதும். ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது. இது ரெண்டுத்தையும் சொல்லி முடித்த பின்னாடி நீங்கள் ஒரு வாரத்துக்கு கவனிச்சிக்கிட்டே இருங்க பிரபஞ்சத்தை. நாகமும் முருகரும் சம்மந்தப்பட்ட மாதிரி இணைஞ்ச மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது பார்க்கறதோடு நிற்காது. பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ நல்லது செய்யறதுக்கு உங்களை நோக்கி வருதுன்றதுக்கு இண்டிகேட் பண்ணுறது தான் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை இன்றைக்கி நான் பார்த்த விஷயம் ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அது நினச்சி நினச்சி பார்க்குறேன். அது ஏன் வந்திருக்கோன்னா, அந்த சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தியும் அந்த கடவுளும் அந்த சப்தகன்னியும், அதாவது என்னுடைய குலதெய்வம் சப்தகன்னியும் என்கிட்ட சில பேச்சுக்களே பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு இல்லைங்களா அது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ அது கூடவே சேர்ந்து அந்த தீய சக்திகள் விஷயங்களும் வந்து காட்சிப்படும் போல் இனிமேல்ட்டு. அதுவும் காட்சிப்படுமா, இல்லை அந்த மூதாதையார்கள் அந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்தாங்களா எனக்கு தெரியல. அதை பற்றி நான் உங்களுக்கு நாளைக்காவது நாளைக்காவது வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு 4-5 பேருக்கு அதை ஷேர் பண்ணி அவங்கக்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எனக்காக கொஞ்சம் கேட்டு, அதாவது வீடியோ ஃபுல்லாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். சும்மா போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அதை யூடியூப் ரிமூவ் பண்ணிவிடும். அதை பார்த்துட்டு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா தான் அது ஸ்டோர் ஆகுது. அதனால் அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.